ரொம்ப ரொம்ப ஈஸியான மிட்டாய் ரெசிபி பார்க்க போகிறோம். அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய கொஞ்சம் பொருளை வச்சே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே வீட்லேயே செஞ்சிடலாம். இது போல் செஞ்சு கொடுக்கும்போது குட்டீஸ் எல்லாருமே ரொம்பவே குஷியாக சாப்பிடுவாங்க. வீட்லேயே மிட்டாய் செஞ்சுட்டாங்கன்னு ரொம்ப ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லை, இதை ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட வேண்டிய அவசியமே இல்லை. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சைசிங் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. அதனால உங்க எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் டிப்ஸ்களோட போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாம உங்களால பார்க்க முடியும். நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பேப்பர் கப்பு ஒரு ஏழு கப்பு எடுத்திருக்கோம். இது சரியா இருக்கும் நம்ம அளவுகளுக்கு. தேவையான அளவுக்கு நெய் சேர்த்திருக்கேன். ஒரு ஒரு சொட்டு அல்லது ரெண்டு சொட்டு சேர்த்து இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி தேய்ச்சி விட்டுருங்க. எல்லா பக்கமும் ஈவனாக படுற மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. இதுதான் ஃபஸ்ட்டு செய்யணும். அடுத்ததாக உங்களுக்கு தேவையான நட்ஸ் எது வேணாலும் இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பாதாமை நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி எல்லா கப்லையும் சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு ஜீனி எடுத்திருக்கோம். ஒரு ஐம்பது கிராம் இருக்கும். அதே நாலு டீஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கோம். இது வந்து பால் பவுடர் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்திருக்கேன். இந்த ஸ்பூனில் ரெண்டு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ அந்த ஜீனியை நம்ம மிக்சியில் போட்டு நல்லா மாவு மாதிரி அடிச்சுக்க போகிறோம். இது போல் அடிச்சுக்கோங்க நைஸாக. இப்போ அந்த பால் பவுடரோட நம்ம மைதா மாவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த ரெண்டையும் நல்லா ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுருங்க. நல்லா ஈவனாக கலந்து விட்டுருங்க. ரொம்ப ஈஸியாக சுலபமாக செய்யலாம். அந்த பேப்பர் கப் கூட ரொம்ப ஹோல்சேல் விலையில ரொம்ப கம்மியாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய அந்த கப் ஐஸ் வந்து வாங்கினோம்னா அதுலேயே நமக்கு அந்த டப்பா வந்து கிடைச்சிரும். அதில் கூட நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் சூடானதும் ஒரு ரெண்டு டீஸ்பூன்லேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூனே அதிகம்தான். இப்போ நம்ம அடித்து வச்சிருந்த அந்த சர்க்கரையை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்த உடனே அடுப்பை வந்து ரொம்ப லோவாக வச்சுட்டு இது போல் கலந்து விட்டுருங்க. கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். கை விட்டிங்கன்னா கருகி போயிடும். ஸோ எல்லாத்தையும் அந்த நெய்யில் மிக்ஸ் பண்ணுற மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா லிக்விடாக வருது. ஸோ கசிஞ்சு வரட்டும். நல்லா கசிஞ்சு வருது. அந்த கட்டி எதுவுமே இல்லாத அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுருங்க.
இப்போ நல்லா தண்ணி போல ஆயிருக்கு. இது போல வந்ததுக்கப்புறம் உடனே நம்ம மாவெல்லாம் சேர்க்க போகிறோம். பாருங்க, ஒன்று கூட கட்டி இல்லாத அளவுக்கு கரைஞ்சிருச்சு. கரைஞ்ச உடனே மாவை சேர்த்துடணும். அந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மாவை வந்து சேர்த்துக்கலாம். மைதா, பால் பவுடர் ரெண்டும் கலந்து வச்சுருந்த அந்த மிக்சிங்கை சேர்த்துக்கிட்டோம். சேர்த்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. மறக்காம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுங்க, இல்லைன்னா கருகிடும். அடுப்பை ஆஃப் பண்ண உடனேயே கைவிடாம கலந்து விடணும், இல்லைன்னா கட்டி ஆயிடும். ஸோ இது போல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க, கெட்டி ஆயிடக்கூடாது. அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. பாருங்க, இது போல் இருக்கிற போது நம்ம வந்து சேர்த்துக்கணும். கொஞ்ச நேரத்தில் இது நிச்சயமாக கட்டி ஆயிடும். இது போல் டேப் பண்ணி விட்டுருங்க நல்லா. இது நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக தனியாக செப்பரேட்டாக காட்டுறேன். நீங்கள் என்ன பண்ணணும்னா பாத்திரத்தில் இருக்க எல்லாத்தையுமே ஈவனாக எல்லா பாத்திரத்துலையும் ஊற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் சைஸிங் பண்ணவே ஆரம்பிக்கணும். இல்லைன்னா பாத்திரத்துலேயே அது இறுகி போயிடும். ஸோ எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் ஏழு பவுல் காட்டினேன், ஆனால் நான் அஞ்சில் தான் ஊற்றிருக்கேன். ஸோ திக்காக இருக்கும். இது திக்காக இருந்துச்சுன்னா சில டைமில் கொஞ்சம் இறுகுனா கூட நம்மளால் சாப்பிட முடியாது. அதனால ஏழுலையும் மிக்ஸ் பண்ணி ஈவன் பண்ணி நீங்கள் ஊற்றி விட்டுருங்க. ரொம்ப லேசாக இருந்தால் போதுமானது. அதுக்கப்புறமா இது போல் டம்ளர் வச்சு நம்ம அடியில் வந்து நெய் தடவி இருக்கோம். தடவிட்டு அதில் வந்து நம்ம இது போல் சைஸிங் பண்ணி விட்டுக்கணும். நெய் தடவாமல் தடவுனீங்கன்னா அதில் டம்ளர்லேயே ஒட்டும். ஏற்கனவே நெய் அதுலேயே இருக்கும் போதுமான அளவுக்கு. லைட்டாக தடவிட்டு இது போல் சைஸிங் பண்ணிக்கோங்க. டம்ளர்னா அந்த கார்னர் கூட நல்லா நமக்கு ஈவனாக சைஸிங் பண்ணுறதுக்கு வரும். ஸோ நான் அஞ்சு ஊற்றிருக்கேன். பட் எனக்கு இது ரொம்ப திக்காக இருந்துச்சு, அதனால ஏழு டம்ளரில் வச்சிங்கன்னா நீங்கள் கரெக்டாக இருக்கும். இதுக்கப்புறமா நல்லா ஆறட்டும். எனக்கு ஒரு அரை மணி நேரத்திலேயே நல்லா ஆறிடுச்சு. வெளியில தான் வச்சு ஆரம்பிச்சிருக்கோம், ஃப்ரிட்ஜில் வைக்கல. இது போல் கவுத்தி போட்டிங்கனாலே லேசாக அப்படி தட்டி விட்டிங்கனாலே விழுந்துடும். பாருங்க எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு. பார்க்கறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம கடலை மிட்டாயெல்லாம் சாப்பிட்றோம்ல, அது போல இருக்கும். ரொம்ப டேஸ்டியாக உங்களுக்கு தேவையான நட்ஸ் எல்லாம் கலந்து இது போல செஞ்சு கொடுக்கலாம். நம்ம கடலை பருப்பு கூட இதில் கலந்துக்கலாம். பட் லேசாக ஊற்றுங்க, திக்கா ஊற்றாதீங்க, சில டைம்ல இறுகி போயிடும். குட்டீஸ் இது மாதிரி கேட்கும் போது வெளியில போய் கடையில வாங்கி கொடுக்காம வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஈஸியாக இது போல செஞ்சு கொடுக்கலாம். உங்களுக்கு எக்ஸஸா வேணும்னாலும் செஞ்சுக்கலாம். நட்ஸை கட் பண்ணும்போது கையில வந்து கிளவுஸ் போட்டுக்கோங்க. இதை ஒரு ஏர் டைட்டான கண்டெய்னர் பாக்ஸ்ல அடைச்சு வச்சுட்டு சாப்பிட்டீங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் கூட வெளியே வச்சு நீங்க சாப்பிடலாம். ரொம்ப சூப்பரா இருக்கும். அதுக்கு மேலேயே வச்சு சாப்பிடணும் அப்படின்னா காகிதம் மாதிரி இருக்கும்ல, பிளாஸ்டிக் காகிதம், அதுல வந்து நீங்க கவர் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா அதே போல ஓப்பன் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா நீங்க பதினஞ்சு நாள் வரைக்குமே தாராளமா வச்சு சாப்பிடலாம். இது போல நிறைய snacks recipe நம்ம சேனல்ல இருக்கு. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் தரேன், மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு தேவையான வீடியோக்கள் அதுல கண்டிப்பா இருக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.